இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரே, நண்பர்களே, பெரியோரே, குழந்தைகளே, உங்களை இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இன்று இந்த இறைமக்களை நோக்கி தேடி வருகின்ற இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இவர்களுக்கு கிடைக்கட்டும். ஆண்டவரே, ஆவலோடு இதயத்தை திறந்து, மனதை திறந்து, ஆன்மாவை திறந்து கேட்கின்ற இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாளில் இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இவர்களுக்கு கிடைக்கும் போது இவர்கள் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து முடிப்பார்கள். உம்முடைய அருள்கரம் இவர்களோடு இருக்கட்டும். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை இரண்டு அரசர்கள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது இறைவார்த்தை. எலிசா கில்காலுக்கு திரும்பினார். அப்பொழுது நாட்டில் பஞ்சம் நிலவியது. இறைவாக்கினர் குழுவினர் அவர் முன் அமர்ந்திருக்கையில் எலிசா தம் பணியாளன் ஒருவனை நோக்கி, நீ ஒரு பெரிய பானையை எடுத்து அதில் இறைவாக்கினர் குழுவினருக்கு கூழ் காய்ச்சி என்றார். அப்பொழுது அவன் பேய் குமட்டி காய்களை பறித்து வந்து அவை என்னவென்று தெரியாமல் சமைத்து பரிமாறினான். அவர்கள் அந்த கூழை உண்ணத் தொடங்கியதும், கடவுளின் அடியவரே, பானையில் சாகடிக்கும் நஞ்சு இருக்கிறது என்று அலறினர். அப்பொழுது எலிசா கொஞ்சம் மாவு கொண்டு வர சொல்லி அதை பானையில் போட்டு இவர்கள் உண்ணும்படி இதை பரிமாறுங்கள் என்று சொன்னார். பானையில் இருந்தது அவர்களுக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லை. பேய் குமட்டி காய் கலந்த கூழை உண்டவர்கள் ஐயோ நஞ்சு விஷம் என்று கதறினர். ஆனால் கடவுளின் அடியவராகிய எலிசா கத்தவில்லை, கூப்பாடும் போடவில்லை. மாறாக கொஞ்சம் மாவை பானையில் போட்டு நஞ்சை நீக்கினார். அனைவரும் உண்ணுமாறு பரிமாறச் சொன்னார். பானையில் இருந்தது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கவில்லை. நாம் எதற்கு இறைவனின் அடியவர்களாக இருக்கின்ற குருக்களிடம் ஜெபம் கேட்கின்றோம்? ஆண்டவரால் அருள்பொழிவு செய்யப்பட்டவர்கள் இறை மக்களுக்காக ஜெபிக்கும் போது அவர்கள் ஜெபம் கேட்கப்படும். அன்புமிக்கவர்களே, ஒரு அம்மா என்னிடம் கூறினார்கள், ஃபாதர், வீட்டில் அதிகமான பிரச்சனை இருந்தது, குழப்பமான சூழல் நிலவியது. நீங்கள் வந்து வீட்டை மந்திரித்து எங்களுடைய தலைகளில் கை வைத்து ஜெபித்து புனிதப்படுத்திய பிறகு எங்கள் வீட்டில் வெளிச்சம் கிடைத்தது, குழப்பங்கள் மாறியது, பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கியது என்று கூறி மகிழ்ச்சியோடு நன்றி கூறினார்கள். எலிசா கொஞ்சம் மாவை பானையில் போட்டபோது சாகடிக்கும் நஞ்சு மாறியது. இறை அடியவர்களின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் ஏராளம்.
அவர்கள் நமக்காக ஜெபிக்குமாறு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்புமிக்கவர்களே, நமக்காக ஜெபிக்கின்றவர்களுக்கு நாமும் நமது ஜெபங்களை கொடுக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும். நமது ஜெபங்களால் அவர்களது கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அவர்கள் இன்னும் அதிகமாக பணி செய்ய அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அதிகமான ஆன்மாக்களை அறுவடை செய்ய அவர்களின் ஆசீர்வாதத்தை இரண்டு மடங்காக்க வேண்டும். இன்று எலிசா செய்தது போல நம்முடைய வாழ்விலும் அந்த இறை வார்த்தையை தந்து நம்மை ஆசீர்வதிக்கும் போது நம்மை திடப்படுத்துகின்றார் கடவுள். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நம்மில் நிறைய ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.